சீர்காழியில் இருபத்தி எட்டாவது திவ்ய தேசமான தாடாளன் பெருமாள் கோவில் எனும் திருவிக்ரம நாராயண பெருமாள் கோவிலில் சொர்க்கவாசல் திறப்பு. mayiladuthurai மாவட்டம் சீர்காழியில் திருவிக்ரம நாராயண பெருமாள் எனப்படும் தாடாளன் பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் மூலவர் தனது இடது பாதத்தை ஆகாயத்தை நோக்கி தூக்கியவாறு உலகளந்த பெருமாளாக காட்சி தருகிறார். நூத்தி எட்டு திவ்ய தேசத்தில் இருபத்தி எட்டாவது திவ்ய தேசமாக இக்கோவிலில் மூலவர் திருவிக்ரம நாராயண பெருமாள் வலது பாதத்தை ஆண்டுதோறும் ஏகாதசி தினத்தில் மட்டுமே பக்தர்களுக்கு தரிசனம் செய்ய முடியும். பிரசித்தி பெற்ற இக்கோவிலில் ஏகாதசியை ஒட்டி சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. ஸ்ரீதேவி பூதேவி சமேத உற்சவ தாடாளன் பெருமாளுக்கு சிறப்பு திருமஞ்சனம் செய்து வைக்கப்பட்டு சாத்துமுறை நடைபெற்றது. தொடர்ந்து ரத்தின அங்கி அலங்காரத்தில் பெருமாள் சொர்க்கவாசல் அருகே எழுந்தருள சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி நடந்தது. சொர்க்கவாசல் வழியே பெருமாள் எழுந்தருள கோவிந்தா கோவிந்தா என முழக்கமிட்டு பக்தர்கள் தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பெருமாள் கோவிலை வலம் வந்து வசந்த மண்டபம் இருந்து தருளினர். இதில் நீண்ட வரிசையில் காத்திருந்த திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.